இன்றைக்கி நாம் கேட்ட முதல் வாசமும் சரி, நற்செய்தி வாசமும் சரி, அது படிக்கிற போதும் அல்லது கேட்கிற போதும் என்ன பைபிளை இப்படியெல்லாம் எழுதியிருக்கு. முதல் வாசகம் பார்க்கிற போது ஒரு பெண்ணினுடைய உடல் அமைப்புகளையெல்லாம் எழுதியிருக்கு, வேசித்தனம் செய்கிறாள் என்றெல்லாம் இன்றைக்கு முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம். நற்செய்தி வாசகத்திலையும் கூட கணவன் மனைவியுடைய உறவு, அவருடைய உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவி விலக்கி விடுவது, கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் அமைதியான ஒரு திருப்தியான ஒரு மனதுக்கு சாந்தமான ஒரு மனதுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்போம். பார்த்தா இதுபோல வார்த்தைகள்லாம் இன்னைக்கு வருதே என்று சொல்லி கூட ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கு முதல் வாசகத்தை நாம் அப்படியே வார்த்தை வார்த்தையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். இறைவாக்கினர் எசேக்கியேல் ஒரு சூழ்நிலையை விளக்கிச் செல்வதற்காக சொல்வதற்காக ஒரு உருவகமாக இந்த பெண்ணை பற்றிய ஒரு செய்தி இருக்கிறார். யூத சமூகத்திலே கடவுள் ஆணாகவும் மக்களை பெண்ணாகவும் பார்க்கக்கூடிய ஒரு சமூகம். அப்போது பெண் என்பவள் ஏதோ தனிப்பட்ட சிங்கிள் பெண் அல்ல, ஒரு தனிப்பட்ட மனுஷி அல்ல. அது ஒரு யூத சமூகத்தை, இஸ்ராயல் மக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இப்போ நாம் இந்த ஒரு பேக்ரவுண்டில் இந்த வாசகத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறார் எசேக்கியேல் இறைவாக்கினர்? நீ பிறந்த நாளிலேயே ஒதுக்கப்பட்ட, கடந்து போன உன்னுடைய நாட்கள் நீ ரத்தத்தில் புரளுவதை கண்டு ரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன். இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வயல்வெளியில் வரும் பயிர் போல உருவாக்கினேன். ஆனால் நீயோ வேசித்தனம் புரிந்தாய். அப்படியெல்லாம் அந்த மக்களை பார்த்து எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நீ ஒன்றும் இல்லாமல் இருந்த எகிப்து நாட்டில் கைவிடப்பட்ட நிலையில் இருந்த அந்த எகிப்தியர்கள் உங்களை அடிமைப்படுத்தி ஒரு ஆண்மகன் ஒரு வேசியை எப்படி அடிமையாக வச்சிருப்பானோ அந்த நிலைமையில் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து ஒரு மகளை போல தேர்ந்தெடுத்தேன், என் பொண்ணு போல தேர்ந்தெடுத்தேன். உன்னை நான் குளிப்பாட்டினேன், உனக்கு நான் நல்ல உணவு கொடுத்தேன், நகைகளை அணிந்தேன், கழுத்தில் மாலை அணிந்தேன், மூக்குத்தியை குத்தினேன், தலை நிறைய பூ வச்சேன். அப்படியெல்லாம் ஒரு மகளை போல நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை அழகு பார்த்தேன். ஆனால் நீ என்ன தெரியுமா பண்ண? வயது வந்த பின்பு ஒரு இளமை பருவமாக நீ வந்த பின்னாடி என்னை மறந்து மீண்டும் நீ வேசித்தனம் செய்கிறாய் அல்லது பாவம் செய்கிறாய். என்னை விட்டு நீ போயிட்ட. உன்னை மகளை போல நான் நேசித்தேன், ஆனால் நீ என் அப்பா மகளுக்குண்டான உறவை விட்டுட்டு நீ வேறு விதமாக போயிட்ட, பாவத்தில் போயிட்ட.
ஆனாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனாலும் நான் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்கிறார். அப்படின்னா அந்த கடவுளுடைய அன்பை பாருங்கள், அந்த கடவுளுடைய பாசத்தை பாருங்கள். என்னதான் நீ என்னை மறந்து போயிருந்தாலும், என்னதான் நீ ஒதுக்கி போயிருந்தாலும், என்னை விட்டு வேறு இடத்துக்கு போயிருந்தாலும், பாவத்திலே வாழ்ந்தாலும், நான் உன்னை என் பொண்ணு போல தான் நினைக்கிறேன், என் மகள் போல தான் உன்னை நான் நேசிக்கிறேன், இப்பயும் நான் உன்னை கைவிடலை, ஆனால் நீ தான் என்னை விட்டு சென்று விட்டாய் என்று சொல்லி எசேக்கியேல் இறைவாக்கினர் கடவுளை அன்பை வெளிப்படுத்துகிறார். பிரியமான, இன்றைக்கு சில சமயத்தில் நாம் கூட கடவுளை விட்டு விலகி போயிருக்கலாம். பாவம் செய்து பாவத்தை தேடி, அல்லது கடவுளை தேடாமல், கடவுளை நாம் நம்பாமல், அல்லது கடவுள் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாமல், அல்லது நம்முடைய பழக்க வழக்கங்களிலே பாவ வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டு கடவுளுக்கு எதிராக நாம் போயிருக்கலாம். இன்னைக்கு கடவுள் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், என் அன்பு எப்போவுமே உனக்கு இருக்கும். நீ பாவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட மனுஷர்களை போல் நான் உன்னை ஒதுக்க மாட்டேன், வெறுக்க மாட்டேன். மாறாக இன்னும் கூட என்னுடைய மகனாக மகளாக தான் உன்னை நான் நினைக்கிறேன், என்னுடைய அன்பு மாறாது அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவருடைய அன்புக்கு நன்றி சொல்லுவோம்.